செம்மையா போய் பிரதர். நிஜமா உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் போட்டா அது 1 மில்லியன் வியூஸ், இப்போ 2 மில்லியன் வியூஸ், இப்போ next video 3 million வியூஸ்க்கு ஒரு ஹிட் கொடுத்துடலாமே.
ஆமா, next video.
இந்த தடவை ஆஃபர் வந்து 10 ரூபாய்க்கு shoes தரலாம்னு இருக்கேன். இப்போ மென்ஸ்ல நிறைய பேருக்கு இந்த பிரீமியம் மாடல் செக்மெண்ட்ல பிராண்டட்ல கேட்டிருக்காங்க.
பிராண்டடா?
ஆமா, ஜெல் சோல்ல பிராண்ட் எடுத்து வந்திருக்கேன்.
ஓகே. ப்ரோ சூப்பரா இருக்கு ப்ரோ இது.
ஜெல் சோல்ல பிராண்ட் பிரதர், ஓகேவா?
ஓகே ஓகே.
இது பிராண்ட். இது ஆக்சுவலி திருச்சியில இருந்து, திருநெல்வேலில இருந்து, மதுரையில இருந்து, கேரளால இருந்து வரவங்க எல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தான் பிரதர்.
ஆ ஆ
அது இல்லாம உமன்ஸ்க்கு 6 செட் shoes 1000 ரூபாய்க்கு போட்டேன்.
ஆமா ஆ
ஆனா உமன்ஸ் கிட்ட இவ்வளவு ரெஸ்பான்ஸ் வரும் நான் எதிர்பார்க்கல பிரதர். பசங்களாச்சும் ஓரளவு, ஆனா உமன்ஸ் நைட் 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சாவடிக்கிறாங்க.
ஆமா ஆ
மென்ஸ்க்கு 3 shoes, உமன்ஸ் 2 shoes எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதே மாதிரி உமன்ஸ்க்கு 3 shoes, மென்ஸ் 2 shoes எடுத்தாலும் 1000 ரூபாய் மட்டும் தான்.
ஓகே. 1000 ரூபாய்.
அந்த தடவை என்ன ஸ்பெஷல்னா ஒயிட் வந்துருக்கு பிரதர்.
ஒயிட்டா?
உமன்ஸ்ல நிறைய பேர் ஒயிட் கேட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஒயிட் ஃபுல்லாவே full and full white collections வந்துருது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி கட் shoes ல இந்த மாதிரி ஃபேன்சி மாடல்ஸ்ல இது எல்லாமே வந்துருக்கு பிரதர்.
நல்லா இருக்கா இது? ஆ
இங்க இருக்க அரைவல்ஸ் வந்துருது, ஃபுல்லாவே வந்துருது. அதே மாதிரி காமிச்சேன், ஆர் மாடல் காமிச்சேன், ரெயின்போ shoes.
ஆ ஆ ஓகே
அதே மாதிரி வந்து ஹை நெக்ல எல்லாருமே கேட்ட மாடல்ஸ்.
ஓகே ஓகே.
உமன்ஸ்லேயே கான்வர்ஸ் டைப்ல யாரும் பாத்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா டிஃப்ரெண்டா இருக்கு எல்லாமே.
இதெல்லாம் கான்வர்ஸ் டைப்ல உமன்ஸ்லாம் வந்துருது.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நார்மல் டைப்ஸ்ல கட் shoes டைப்ஸ்ல எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே
இதை வந்து ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு வாங்க யாரா இருந்தாலுமே, ஓகேவா?
ஓகே ஓகே. ப்ரோ செம்மையா இருக்கு ப்ரோ இது.
எல்லாமே கலர் இதுல ஒரு 10-15 கலர்ஸ் இருக்கு பிரதர் என்கிட்ட. இதுலயும் சைஸஸ் பாத்தீங்கன்னா 7ல இருந்து 10 வரைக்கும் இருக்கு சைஸ்.
ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Kolathurல பாத்தீங்கன்னா BEST TRADERS அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷூ ஷாப்பு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா 6 செட்டு shoes வந்து 999 கொடுத்தாரு. வேற லெவல் ரெஸ்பான்ஸ். இன்ஸ்டாகிராம்ல 18 லட்சம் மேல போயிட்டு இருக்கு இன்னும் வியூஸ். கஸ்டமர்ஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா இங்க வந்து Cash On Delivery வேற இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா Cash On Delivery கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. இப்போ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு shoes கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போயிட்டு பார்க்கலாம், என்ன மாதிரி shoes வந்து இங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அதே மாதிரி உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா 6 செட்டு shoes வந்து அதே மாதிரி 999க்கு கொடுக்குறாங்க. அண்ட் லாஸ்ட் வீடியோல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மென்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உமன்ஸ்க்கு தான் ஆஃபரா மென்ஸ்க்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோல மென்ஸுக்கும் ஆஃபர் கொடுக்குறாரு. 5 shoes பாத்தீங்கன்னா 999க்கு கொடுக்குறாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கப்புள் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு புது ஆஃபர் கொடுக்குறாரு. உமன்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 செட்டு shoes எடுத்துக்கலாம், மென்ஸ்ல பாத்தீங்கன்னா 2 செட்டு shoes எடுத்துக்கலாம். இல்ல மென்ஸ்ல 3 எடுத்துட்டு உமன்ஸ்ல 2, இந்த மாதிரி 5 செட்டு shoes வந்து நீங்க 999. இது வந்து கப்புள் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பிளிப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 5 செட் வந்து 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். பிரீமியம் shoes எல்லாம் வச்சிருக்காங்க. உமன்ஸ்ல இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. இப்ப வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். 10 ரூபாய்க்கு என்ன shoes கொடுக்குறாங்க அதுவும் நம்ம பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
எஸ் ப்ரோ, நல்லா தான் இருக்கேன். நீங்க?
செம்மையா போய் பிரதர். நிஜமா உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் போட்டா அது 1 மில்லியன் வியூஸ், இப்போ 2 மில்லியன் வியூஸ், இப்போ next video 3 million வியூஸ்க்கு ஒரு ஹிட் கொடுத்துடலாமே.
ஆமா, next video கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா வந்து இந்த தடவை ஆஃபர் வந்து 10 ரூபாய்க்கு shoes தரலான்னு இருக்கேன்.
10 ரூபாய்க்கா?
ஆமா, வீடியோ ஃபுல்லா பாருங்க, கடைசி நான் சொல்றேன்.
என்ன ப்ரோ? ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ஓகேவா? ஓகேவா, 10 ரூபாய் shoes தரலான்னு இருக்கேன். அது இல்லாம உமன்ஸ்க்கு 6 செட்டு shoes 1000 ரூபாய்க்கு போட்டேன்.
ஆமா ஆ
ஆனா உமன்ஸ் கிட்ட இவ்வளவு ரெஸ்பான்ஸ் வரும் நான் எதிர்பார்க்கல பிரதர்.
கண்டிப்பா.
சத்தியமா சொல்றேன், பசங்களாச்சும் ஓரளவு, ஆனா உமன்ஸ் நைட்டு 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சாவடிக்கிறாங்க.
ஆமா Okay okay.
ஏன்னா நான் cash on delivery online orders பண்ணதுனால நிறைய ஆன்லைன் ஆர்டர்ஸ் கிட்டத்தட்ட செம்மையா போயிட்டு இருக்கு பிரதர்.
நிறைய ஆன்லைன் ஓகே ஓகே.
இன்னும் கொஞ்சம் cash on delivery online order பண்ணலாம். Cash On Delivery பண்ண விட கொஞ்சம் ஹோல்ல இருங்க.
ஓகே.
ஏன்னா வந்து அவங்களுக்கு எல்லாம் கடைசியில தான் போடுவேன் எனக்கு.
Okay okay.
ஏன்னா வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் ஃபர்ஸ்டே ப்ரீபேட் பண்ணி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
ஓகேவா? அவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் எதுவா இருந்தாலும். ஏன்னா காசு கொடுத்துட்டாங்க.
ஆமா.
ஓகே, அதனால வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணி தள்ளி தள்ளி விட்டுறேன்.
ஓகே.
ஏன்னா Cash On Delivery பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இருக்க ஸ்டாக் இன்னும் 10,000 பீஸ் இருக்கு, பயப்படாதீங்க. ஸ்டாக் காலி வச்சு கடைசி பீஸ் போடாங்க அப்படிலாம் இல்ல.
ஓகே ஓகே.
இன்னும் 10,000 பீஸ் ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
இந்த மந்த் எண்ட்ல நான் போட்டு விட்டுறேன். ஆல்மோஸ்ட் Cash On Delivery எல்லா ஆர்டருமே இந்த மந்த் எண்ட்ல நான் போட்டு விட்டுறேன். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. முக்கியமா ஒரே விஷயம் சொல்றேன், தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. எதுவா இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருது. யாரா இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, வேற லெவல் ரெஸ்பான்ஸ் பண்றோம். இது வரைக்கும் எந்த கஸ்டமருக்கும் பேட் ஃபீட்பேக் உங்க கமெண்ட்ஸ்லயும் வரல, என்னோட இன்ஸ்டா பேஜ்லயும் யாருக்குமே வரல.
கண்டிப்பா.
நான் வேற லெவல்ல இது வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கும். யாருக்கும் பொய் சொல்லி ஏமாத்தணும் அவசியம் இல்ல. அதே மாதிரி இந்த தடவை அதே ஆஃபர் கொடுக்குறேன். 6 செட் ஷூ உமன்ஸ்க்கு 1000 ரூபாய்.
ஓகே.
இதே டிஸ்பிளேல இருக்க கலெக்ஷன்ஸ் அப்படியே காமிச்சிட்டேன்.
ஓகே.
அந்த தடவை என்ன ஸ்பெஷல்னா ஒயிட் வந்திருக்கு பிரதர்.
ஒயிட்டா?
உமன்ஸ்ல நிறைய பேர் ஒயிட் கேட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஒயிட் ஃபுல்லாவே full and full white collections வந்துருது.
ஓகே.
அதே மாதிரி கட் shoes ல இந்த மாதிரி ஃபேன்சி மாடல்ஸ் இது எல்லாமே வந்திருக்கு பிரதர்.
நல்லா இருக்கு இது. Okay okay.
இதுலயும் சைசஸ் பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சைசஸ் பொறுத்த வரைக்கும் 6ல இருந்து 8 வரைக்கும் தான்.
8. ஓகே.
ஆமா, 9ன்றது வந்து மினிமம் 10 மாடல் மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
நான் கடை வீடியோ கடைசியில அதையும் காமிச்சிடும். 9ன்றது 10 மாடல் மட்டும் தான் இருக்குது.
சரி சரி.
என் கையில இருக்க shoes மட்டும் இல்லாம இந்த டிஸ்பிளேல இருக்க கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
உமன்ஸ்லேயே கான்வர்ஸ் டைப்ல யாரும் பாத்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா டிஃபரெண்டா இருக்கு எல்லாமே.
இதெல்லாம் கான்வர்ஸ் டைப்ல உமன்ஸ்லாம் வந்துருது. அதே மாதிரி நார்மல் டைப்ஸ்ல கட் shoes டைப்ஸ்ல எல்லாமே இருக்குது.
Okay okay.
ஓகேவா? இதுலயும் சைசஸ் அதே தான், 4ல இருந்து சைசஸ் 9 வரைக்கும் இருக்குது. 9ன்றது லிமிடெட் மாடல்ஸ்.
லிமிடெட் தான். ஓகே.
10 வயசு பொண்ணுல இருந்து 60 வயசு ஆண்டிஸ் வரைக்கும் இருக்குது. ஓகேவா?
ஓகே.
முக்கியமா கலெக்ஷன்ஸ் இது மட்டும் இல்லாம 10,000 பீஸ் இருக்குது. சரக்கு காலியாக காலியாக தான் நான் சரக்கு எடுத்துட்டு வர முடியும்.
ஆமா ஆமா.
என் கடையோட ஃபெசிலிட்டி 10க்கு 10 கடை தான்.
Okay okay.
அதனால எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்கோ அவ்வளவு தான் வைக்க முடியும்.
சரி சரி.
அதனால யாரும் வந்து கோவப்பட்டு டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா சரக்கு இருக்க இல்லையா ஒரு வாரம் கழிச்சு வாங்க, மறுபடியும் ஸ்டாக் இருக்கும்.
Okay okay.
இந்த ஆஃபர் போன தடவை முக்கியமா நம்ம வீடியோ நான் சொல்ல என்னைக்கு டேட்ன்றத இந்த தடவை நான் சொல்லிடுறேன். இந்த ஆஃபர் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது.
ஓகே, ஆகஸ்ட் 15 வரைக்கும்.
15 வரைக்கும் இருக்குது.
ஓகே.
ஓகேவா? அதுவும் இந்த வாரம் ஸ்பெஷல் ஆஃபர் 6 ஷூ 1000 ரூபாய்க்கு தரேன்.
சரி.
ஆனா இந்த வாரம் இந்த செவ்வாய் இந்த மண்டேல இருந்து சண்டே வரைக்கும் கடை இருக்குது.
Okay.
Monday Tuesday, next coming Monday Tuesday 28, 29, 30 almost leave இருக்கும் கடை.
ஓகே.
யாரும் நம்மள தேடி நேர்ல வர வேணாம்.
இந்த மந்த் அந்த லாஸ்ட் லீவு.
இந்த மந்த் லாஸ்ட் 3 நாள் கடை லீவ்.
ஓகே, தெளிவா சொல்லிட்டீங்க.
ஏன்னா ஹெவி ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆயிடுச்சு. தூக்கம் இல்ல, நிம்மதி இல்ல, சத்தியமா சொல்றேன். நம்ம எங்கேயாச்சும் ஒரு ட்ரிப் போனா ஏதாவது இவ்வளவு சம்பாதிச்சது சந்தோஷமா இருக்கிறது தான். அதனால வாழ்க்கையில ஒரு 3 நாள் கடைசியில இந்த மாசம் 3 நாள் ஷாப் லீவு, தயவு செஞ்சு யாரும் வராதீங்க. ஓப்பனாக நான் சொல்லிட்டேன்.
சரி சரி.
ஓகேவா? இது முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா ஹோல்சேல் நிறைய பேர் கிட்ட வராங்க brother.
ஹோல்சேலா? ஓகே.
நிறைய பேர் உங்க வீடியோல என்ன போன வீடியோ நான் சின்னதா சொல்லியிருந்தேன்.
ஆமா.
இந்த வீடியோ நான் தெளிவா சொல்றேன். ஹோல்சேலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
இருக்கு.
நான் என்கிட்ட 10,000 பீஸ் இல்லாம என் குடோன்ல ஒரு 50,000 பீஸ் நான் போன வீடியோல காமிச்சிருந்தேன்.
ஆமா, வேற
ஹோல்சேல். ஆமா, ஹோல்சேல்ல ஃபுல்லாவே ஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். ஓகேவா?
நான் சைசஸ் பொறுத்த வரைக்கும் அதுலயும் 4ல இருந்து 9 வரைக்கும் உங்களுக்கு சைஸ் தரேன்.
சரி.
இப்போ இந்த மாடல் எடுத்தீங்கன்னா இந்த மாடல்ல இருந்து 4ல இருந்து 9 வரைக்கும் நீங்க சைசஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி இந்த ஒயிட் ஸ்னீக்கர்ஸ், இந்த மாதிரி ஸ்னீக்கர்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆனா நம்ம கடையில நீங்க 6 ஷூ 1000 நான் போட்டுறேன்.
ஆமா.
நீங்க உங்க கடைக்கு எடுத்துட்டு போனா நீங்க 7 ஷூ 1000 ரூபா கூட போட்டு போடலாம் பிரதர்?
ஓ, 7 கூட போடலாம். மார்ஜின் இருக்குமா?
இந்த எனக்கு இதுல மார்ஜினே மிஞ்சி போனா 200 ரூபா கிடைக்கும் பிரதர்.
ஓகே ஓகே.
ஓகேவா?
6 ஷூ.
6 ஷூக்கு உங்களுக்கு அது அந்த மார்ஜினோட நான் 50 ரூபா கம்மியாகும்.
ஓகே ஓகே.
ஓகேவா? உங்க கடை கட்டுப்படி ஆகும். ஆமா. ஓகேவா?
ஏன்னா ஆஃபர் போட்டால் தான் ப்ரோ வராங்க.
ஆஃபர் இப்போ பொறுத்த வரைக்கும் மக்களை பொறுத்த வரைக்கும் எங்க ஆஃபர் இருக்குதோ அங்க தேடி வருவாங்க.
ஆமா, ரைட்டு.
ஆள காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் இப்ப இதுவும் வருவாங்க.
ஆமா.
ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
காத்து நம்ம எப்படின்னா காத்துல போய் தூத்திக்கணும் எப்படி இருந்தாலும்.
ம் ம்.
அதனால இப்ப என்ன ஆஃபர்னா உமன்ஸ்க்கு ஆஃபர் போடுறோம். போன வீடியோஸ் எல்லாரும் கேட்டாங்க, மென்ஸுக்கு ஆஃபர் இல்லையா, மென்ஸுக்கு ஆஃபர் இல்லையான்னு செம்மையா கேட்டாங்க.
ஆமா, கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. ஆ ஆ
மென்ஸுக்கு நான் இந்த வீடியோல சொல்றேன், 5 ஷூ 6 ரூபாய்க்கு தரேன் மென்ஸுக்கு.
ஆ ஆ. 5 ஷூ.
5 ஷூ 6 ரூபாய்க்கு தரேன்.
5 ஷூ.
10 ரூபாய்க்கும் ஷூ தரேன்.
10 ரூபாய்க்கும் கொடுக்குறீங்க.
10 ரூபாய்க்கும் shoes தரேன்.
Okay okay, super super.
ஓகேவா? 10 ரூபாய் shoes அழுக்கு பிடிச்ச shoes, டேமேஜ் shoes தான் இருக்கும். ஓப்பனாவே சொல்லிட்டேன். ஓகேவா?
Okay okay
இந்த 10 ரூபாய் ஷூ என்ன ஷூ தர போறேன்னா இந்த மாதிரி shoes தான்.
okay okay.
ஓகேவா? 10 ரூபாய்க்கு தரேன். அழுக்கு பிடிச்சது, டேமேஜ், லேஸ் இல்லாம, கயிறு இல்லாம அது மாதிரி இருக்கும்.
Okay okay.
ஓகேவா? சைசஸ் வெறும் 6 மட்டும் தான் இருக்கு.
6 மட்டும் தான். ஓகே.
10 ரூபாய்க்கு தரேன். ஓகேவா?
10 ரூபாய்க்கு.
வெறும் 10 ரூபாய்க்கு. அது மட்டும் இல்லாம உமன்ஸ் கலெக்ஷன்ஸ் காமிட்டேன்.
ஓகே.
ஃபுல்லாவே இது ஃபுல்லாவே இருக்கு பிரதர்.
இது ஃபுல்லாவே உமன்ஸ்.
ஓகேவா? உமன்ஸ்க்கு.
ஓகே.
இப்போ மென்ஸ்ல நிறைய பேருக்கு இந்த பிரீமியம் மாடல் செக்மெண்ட்ல பிராண்டட்ல கேட்டிருக்காங்க.
பிராண்டடா?
ஆமா, ஜெல் சோல பிராண்ட் எடுத்து வந்திருக்கேன்.
ஓகே. ப்ரோ சூப்பரா இருக்கு ப்ரோ இது.
ஜெல் சோல பிராண்ட் பிரதர்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? இது பிராண்ட் இது ஆக்சுவலி நான் வெளியே சொல்ல விரும்பல.
சரி சரி.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் என்கிட்ட 650 மட்டும் தான்.
ஓகே ப்ரோ, கண்டிப்பா சூப்பரா இருக்கு ப்ரோ, பாருங்களேன்.
நீங்க வேற கடைக்கு போனா 1000 ரூபாய் இது ஒரு ரேட். ஓகேவா? இது மட்டும் கலர் இல்லாம ஒரு 10-12 கலர்ஸ் வந்திருக்கு பிரதர்.
ஓகே ஓகே.
கலர்ஸ் காமிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு வாங்க யாரா இருந்தாலுமே.
ஓகே ஓகே ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ இது.
ஓகேவா? எல்லாமே கலர் இதுல ஒரு 10-15 கலர்ஸ் இருக்கு பிரதர் என்கிட்ட. இதுலயும் சைசஸ் பொறுத்த வரைக்கும் 7ல இருந்து 10 வரைக்கும் இருக்குது சைசஸ்.
ஓகே ஓகே. ஆ ஆ.
ஓகேவா? இது ஜெல் சோல் நீங்க ஆன்லைன்ல விசாரிச்சுட்டு வாங்கன்னா கையில ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க என் கையில இருக்கிறத.
ஓகே. ஜெல் சோலு. அதான் பாருங்களேன், எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன்.
ஓகேவா? இது வந்து இங்க வச்சிருக்கேன் சரக்கு. இது ஏன் இங்க வச்சிருக்கேன்னா என் கடை அங்க ஃபுல்லு.
ஓகே. ஃபுல்லு.
ஏன்னா வேற லெவலில் ஆஃபர் கொடுக்க போறோம். 5 ஷூ 1000 ரூபாய்க்கு மென்ஸ் கொடுக்க போறோம். அதனால ஃபுல்லா இருக்காங்க.
ஓகே ஓகே. சரி சரி.
அதனால வந்து இது வந்து இங்க வச்சிருக்கிறது வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
சரி சரி.
ஓகேவா?
Okay okay.
இது இல்லாம வந்து மென்ஸ்க்கு நிறைய பேர் ஃபிளிப்ஃப்ளாப்ஸ்ல ஆஃபர் கொடுங்க ஆஃபர் கொடுங்க கேட்டிருந்தாங்க பிரதர்.
ஆமா
அதனால வந்து 5 ஷூ 1000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்களா?
ஆமா.
நீங்க 5 ஷூ 1000 ரூபாய் எடுத்துக்கலாம். ஓகேவா? 5 ஃபிளிப்ஃப்ளாப் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ஓ, 5 எடுத்துக்கலாமா?
அஞ்சாறு இந்த தடவை வீடியோக்காக, ஸ்பெஷல் வீடியோக்காக ஆடி மாசம் ஆஃபர், வேற லெவல்ல ஆஃபர்.
ஐயோ. ஓகே. ஓகே ஓகே.
5 ஃபிளிப்ஃப்ளாப்ஸ் 1000 ரூபாய்க்கு தரேன். ஓகேவா? இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
5 ஃபிளிப்ஃப்ளாப்ஸ், 5 கிராக்ஸ். இதுல சைசஸ் பொறுத்த வரைக்கும் 6, 7, 8, 9 4 சைஸா இருக்கு.
ஓகே ஓகே.
10, 11 கோடானு கோடிக்கு முடியாது, தயவு செஞ்சு வராதீங்க.
வராதீங்க.
ஓகே, என் கடை பக்கமே வராதீங்க. 10, 11 இல்ல.
ஓகே ஓகே.
இதுல 5 ஃபிளிப்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபிளிப்ஸ் சேர்த்து தந்துடுறேன்.
இதுவும் ஓகே.
இங்க இதுவும் தந்துடுறேன் உங்களுக்கு. இதுவும் 5 5 3 ஷூவா எடுத்துக்கலாம், 2 ஸ்லிப்பராவும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
ஓகேவா? இது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று சொல்றேன்.
இன்னும் ஸ்பெஷலு.
ஆமா, ஏன்னா உமன்ஸ் மட்டுமே ஆஃபர், உமன்ஸ் மென்ஸ் கம்பைன் பண்ணி வராங்க. ஸோ இதுல வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா உமன்ஸ்க்கு 6 ஷூ 1000 ரூபா சொல்லியிருந்தேன்ல.
ஓகே. சரி.
நீங்க உமன்ஸ்க்கு 3 ஷூ எடுத்து மென்ஸுக்கு 2 ஷூ எடுத்து 1000 ரூபாய் பே பண்ணா போதும்.
ஓ, மென்ஸ் 2 எடுத்துக்கலாம், உமன்ஸ் 3.
3 எடுத்துக்கலாம்.
ஓகே Okay done.
5 ஷூ எடுத்துக்கலாம், 1000 ரூபாய் பே பண்ணா போதும். ஓகேவா? மென்ஸ் ஷூக்கு நான் ஃபுல் வீடியோ காமிக்கிறேன். அப்படியே நெக்ஸ்ட் போகலாம். உமன்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோல சொல்ல நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டதுனால 5 செட் shoes என் கையில இருக்க மாடல்ஸ் இல்லாம இந்த கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம். இங்க இருந்தது.
ஓகேவா? ஒயிட் ஸ்னீக்கர்ஸ் அவைலபிள். அதே மாதிரி ஏர் மாடல்ஸ். ஓகேவா?
ஓகே.
இந்த ஏர் மாடல் shoes, லோஃபர்ஸ், இங்க இருக்க shoes எது வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகேவா? இது பொறுத்த வரைக்கும் வெறும் ஒரு வாரம் மட்டும் தான் இந்த ஆஃபர். ஓகேவா?
1 வீக்.
மென்ஸுக்கு. ஆமா, இந்த shoes எது வேணா எடுத்துக்கலாம். இதுவும் இல்லாம இந்த பேக்ஸி மாடல் shoes நம்ம போன தடவை வீடியோல போட்டிருந்தோம்.
ஓகே.
இதுவும் நான் உங்களுக்கு 5 ஷூ 1000 ரூபாய் தரேன். ஓகேவா? எது வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே, 5 ஷூ.
இது இல்லாம இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்க கடைக்கு போனா 1000 ரூபா 2000 ரூபாய் பிரதர்.
கண்டிப்பா. ம்.
அதுவும் வந்து இது வந்து இந்த சோலே என்பி சொல்லுவாங்க இது பேர்.
ஓகே ஓகே.
ஓகேவா? இந்த சோலே வந்து 1000 ரூபா 2000 ரூபாய்.
ம்.
இதுவும் நான் உங்களுக்கு 5 ஷூ 1000 ரூபாய் தரேன்.
ஓகே.
அது இல்லாம இங்க ஓகி மாடல்ஸ், இந்த மாடல்ஸ் எல்லாமே வந்து இருக்குது.
எல்லாமே இருக்கா?
ஆமா, இதுவும் உங்களுக்கு 5 ஷூ 1000 ரூபாய் தரேன்.
ஆ.
சைஸஸ் பொறுத்த வரைக்கும் 6 to 9 வரைக்கும் தான் இருக்குது.
ஓகே.
10ஆம் நம்பர் இல்ல, ஓப்பனாவே இதுலயும் சொல்லிடுறேன், 10ஆம் நம்பர் இல்ல, தயவு செஞ்சு வராதீங்க 10ஆம் நம்பர் கேட்டு என் கடைக்குள்ளே.
இல்லை. ஓகே.
இதுல வந்து 5 ஷூ 1000 ரூபாய் 6 to 9 மட்டும் தான் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி வந்து மென்ஸ்க்கு 3 shoes, உமன்ஸ் 2 shoes எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதே மாதிரி உமன்ஸ்க்கு 3 shoes, மென்ஸ் 2 shoes எடுத்தாலும் 1000 ரூபாய் மட்டும் தான்.
ஓகே. 1000 ரூபாய். ஓகே.
ஓகேவா? இந்த உமன்ஸ் மென்ஸ் shoes வெறும் ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் ஆஃபர்.
ஒரு வாரம் மென்ஸு.
ஆமா, மென்ஸுக்கு அதாவது வந்து 22 நாள்ல இருந்து 28 வரைக்கும், 29, 30 நம்ம ஷாப் லீவு சொல்லிட்டேன்.
ஆ. ஆ. 28.
Monday Tuesday shop leave, யாரும் வராதீங்க.
Okay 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 okay.
ஓகேவா?
ஆ.
இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
இங்க இருக்க அரைவல்ஸ் வந்துருது, ஃபுல்லாவே வந்துருது. அதே மாதிரி காமிச்சேன், ஆர் மாடல் காமிச்சேன், Rainbow shoes.
ஆ. ஆ. Okay.
அதே மாதிரி வந்து ஹை நெக்ல எல்லாருமே கேட்ட மாடல்ஸ், இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே வந்துருது.
ஓகே.
முக்கியமா சைஸ் 6 to 9 மட்டும் தான்.
ஆ.
யாரா இருந்தாலுமே நேர்ல வரவங்க மட்டும் தான் பிரதர் இது.
நேரில்.
ஆமா, மென்ஸுக்கு ஆன்லைன் கிடையாது.
இது ஆன்லைன் இல்லையா? ஓ, ஆப் வச்சுட்டீங்களா?
ஓகேவா? மென்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல இல்ல.
ஓகே.
ஏன்னா நேர்ல வரவங்க நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம தேடி வரதுனால, அதனால வந்து நேர்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நேர்ல வரவங்க மட்டும் தான்.
வராங்க. ஆமாம். ஸோ அதனால் அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு. ஓகே ஓகே.
மென்ஸுக்கு ஆன்லைன் டெலிவரி கன்ஃபார்மா இல்ல, நேர்ல வரவங்க மட்டும் தான் மென்ஸுக்கு.
இல்லை. ஓகே. உமன்ஸுக்கு இருக்குல்ல?
உமன்ஸுக்கு இருக்குது, ஆன்லைன் டெலிவரி இருக்குது, Cash On Delivery இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
ஆமா, ஆனா Cash On Delivery கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க.
Okay okay
இந்த மந்த் எண்ட்ல நாங்க போட்டு விட்டுருவோம் எல்லாருக்குமே.
okay okay ஓகே.
ஓகேவா? எதுவும் அதெல்லாம் அவசரப்படாம கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் பிரதர்.
ஆமாம். ஆ.
அதே மாதிரி வந்து மென்ஸ்க்கு நார்மல் shoes எல்லாமே இருக்கு பிரதர் நம்ம கிட்ட.
ம் ம்.
நார்மல் shoes இதை பொறுத்த வரைக்கும் எது எடுத்தாலுமே என் கடையில பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பிரைஸ் 400 ரூபா ஆரம்பிச்சு பிரீமியம் செக்மெண்ட் shoes இந்த மாதிரி shoes எல்லாமே 400 ரூபா பிரதர்.
ஓகே ஓகே. 400ஆ?
எல்லாமே 400 ரூபா தான்.
ஓகே
ஃபார்மல்ஸ், லோஃபர்ஸ் எது வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், வெறும் 400 ரூபாய்க்கு மட்டும் தரோம்.
ஓகே. 400. ஆ.
ஓகேவா? இந்த கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம், 400 ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
இதை பொறுத்த வரைக்கும் சைசஸ் பொறுத்த வரைக்கும் 6 to 9 வரைக்கும் எடுத்தா மட்டும் தான் 400 ரூபா.
ஆ.
10ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 500 ரூபா பிரதர்.
500 ரூபா.
ஆமா, ஓகேவா?
ஓகே.
அதே மாதிரி பிரீமியம் செக்மெண்ட்ஸ்ல இந்த தடவை வேற லெவல்ல பிராண்டா இருக்கும்.
ஓகே.
இந்தியன் இம்போர்ட்டட் சொல்லுவாங்க இதெல்லாம்.
இந்தியன் இம்போர்ட்டடா?
ஆமா, ஓகேவா?
ஓகே. இது நல்லா இருக்கே.
இதெல்லாம் செம்மையா இருக்கும் பிரதர்.
சோலு செம்மையா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் ஃபுல்லாவே வந்துருது.
ஆ.
அதே மாதிரி ஒயிட் ஸ்னீக்கர்ஸ் இந்த பாருங்க, இது ஜாம்பா ஷூன்னு சொல்லுவாங்க இது பேரு.
ஓகே ஓகே. ஜாம்பா நல்லா இருக்கு ப்ரோ எல்லாமே.
ஆமா, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துருது. இதுல பொறுத்த வரைக்கும் பிரீமியம் செக்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் 550ல இருந்து 600 வரைக்கும்.
ஓகே. 550 to 600. ம்.
600 லாஸ்ட் ரேஞ்சே 600. சைசஸ் 12 வரைக்கும் இருக்குது.
12 வரைக்குமா?
12 வரைக்கும் இருக்குது.
ஆ.
இந்த பிரீமியம் செக்மெண்ட் பின்னாடி இருக்க எல்லா ஷூஸுமே சைசஸ் 12 வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே.
அதே எஸ்யூபி மாடல்ஸும் நம்ம கிட்ட எல்லாருமே எல்லா கலெக்ஷன் எல்லாருமே கேட்டதுனால ரீஸ்டாக் பண்ணிருக்கோம்.
ஆ. ரீஸ்டாக்கா? நல்லா இருக்கு பாருங்க. White, green, blue.
Blue, black, grey 5 colour வந்துருது.
Okay okay. ஆ ஆ.
எல்லாரும் கேட்ட மாதிரி இதுலயும் பிரைசஸ் 550ல இருந்து 600 வரைக்கும் பண்ணலாம்.
600.
நேர்ல வந்து நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
அந்த நேர்ல வந்து உங்களுக்கு மட்டும் தான் ஆன்லைன் ஆர்டர்.
ஆமாம்.
இதுல ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது.
இந்த ப்ரீமியமில் ஆஃபர் மட்டும் தான் இல்லை,
பிரீமியம்ல ஆஃபர்ல மட்டும் மென்ஸுக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸ் இல்லை.
ஆன்லைன் இல்லை. ஓகே
ஆமா, இந்த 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 செக்மெண்ட் ஷூ, இந்த செக்மெண்ட் shoes எது வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
இதுல ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது. இதுலயும் Cash On Delivery இருக்குது, ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓகேவா? இது சைசஸ் பொறுத்த வரைக்கும் 6 to 12 வரைக்கும் இருக்குது.
12 வரைக்கும் இருக்கு ப்ரீமியமில்.
ஆமா ஆமா, இது ஆடி ஆஃபருக்காக ஸ்பெஷலா இன்னொரு ஆஃபர் தரேன்.
ம். ஆ.
ஓகேவா? என்ன ஆஃபர் பாத்தீங்கன்னா, ஒரு பிரீமியம் shoes எடுத்துக்கோங்க, ஒரு நார்மல் கேஷுவல் shoes எடுத்துக்கோங்க.
சரி சரி.
ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஃபார்மல்ஸ்
ஆ.
ஃபார்மல்ஸ்.
ஓகேவா?
ஓகே.
இதை எடுத்துலாம். ஆடி ஸ்பெஷலா ஒரு ஆஃபர் மட்டும், ஒரு வாரம் மட்டும் இந்த ஆஃபர் தரேன்.
1 வீக்.
ஒரு பிரீமியம் shoes, ஒரு பிரீமியம் shoes, ஒரு கேஷுவல் shoes, ஒரு ஃபார்மல் shoes.
சரி.
மூணு எடுத்தா சைஸஸ் 6, 7, 8 எடுத்தா மூணு எடுத்தவங்களுக்கு 1200 ரூபாய்க்கு தரேன்.
1200.
ஆமா.
ஓகே.
பிரீமியம் shoes 600 500 ரூபாய் விற்கிற shoes எல்லாமே ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
மூணு எடுத்தீங்கன்னா 6, 7, 8 எடுத்தீங்கன்னா மூணா எடுத்து, இது மூணா எடுக்கணும்னா இதுலயே மட்டும் மூணா தர மாட்டாங்க.
மூணா எடுக்கணும். Okay okay.
Casuals ஒன்னு, ஃபார்மல்ஸ் ஒன்னு, பிரீமியம் ஒன்னு.
பிரீமியம் ஒன்னு.
ஆமா, 6, 7, 8 எடுத்தீங்கன்னா மூணா எடுத்தா 1200 ரூபா.
ஓகே.
ஓகேவா? இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லாம ஃபுல்லாவே நைக்ஸ், ஃபிளிப்லாப்ஸ், கிராக்ஸ் எல்லாமே வந்துருது. அதுவும் கலெக்ஷன்ஸ் காமிச்சிடுறேன். எல்லாருமே கேக்குற normal light right model brother. ஓகேவா? மத்த கடையில என்ன பிரைஸ் விற்கிறாங்க நம்ம தேவையில்ல.
சரி.
என்கிட்ட 600 ரூபா பிரதர்.
600 ரூபாய். ஓகே.
ஆமா, குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே உங்களுக்கு ஷூஸும் சரி, 5 ஷூ 6 ஷூ 1000 மந்த்ஸ்ல தரேன்ல, அதுவும் உங்களுக்கு 3 மாசம் வாரண்டியோட தரேன்.
ஓகே. இது ஆஃபரே?
ஆஃபரே உங்களுக்கு 3 மாசம் வாரண்டியோட தரேன்.
பரவாயில்ல.
ஏதாவது ஆயிடுச்சுன்னா பீஸ் டு பீஸ் எங்கிட்ட இருந்து மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம்.
ஓகேவா?
ஆமா.
வாரண்டியில கேரண்டியே தரேன்.
Okay okay.
3 மாசம் வாரம் கேரண்டியோட தரேன்.
கேரண்டி.
ஓகேவா?
எதானாலும் வந்து மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம். ஓகேவா? உமன்ஸ்ல மட்டும், உமன் ஷூஸ்ல மட்டும், மென் ஷூஸ்ல இல்ல. ஓகேவா?
ஓகே.
மென் ஷூஸ்ல அந்த ஆஃபர்ஸ் இல்ல, உமன்ஸ்ல மட்டும் அந்த ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி பிரீமியம் ஸ்லைட்ஸ்.
ஓகே.
650, 700 எல்லாமே பிரதர், எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் 400 தான் பிரதர்.
400.
ஓகேவா? இதெல்லாம் இது 400 ரூபாய், இது 400 ரூபாய், இது 400 ரூபாய்.
ஓகே. ஓகே.
எல்லாமே 400 ரூபாய் பிரதர். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட 10-15 கலர்ஸ் இருக்கு பிரதர்.
ஓகே ஓகே. எல்லாமே 400 ரூபாய் தான்.
எல்லாமே 400 ரூபாய் மட்டும் தான். சைசஸ் பொறுத்த வரைக்கும் இதுல 6ல ஆரம்பிச்சு 12 வரைக்கும் சைசஸ் இருக்குது.
12 வரைக்கும் இருக்கு.
ஆமா, ஆனா ஃபர்ஸ்ட் வரவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பிரதர். எது வந்தாலுமே லேட்டா வந்தீங்கன்னா நான் தர மாட்டேன், பேச சொல்லிட்டேன். ஓகேவா? அது மட்டும் இல்லாம பிரீமியம் கிராக்ஸ்ல வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரா தந்திருந்தேன். நான் இது 400 500 தந்தது. இந்த ஒரு வாரம் மட்டும் ஆடி ஆஃபரா இந்த கிராக்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம்.
சரி.
மூணு எடுத்தா 1000 ரூபாய்க்கு தரேன்.
மூணு பிரீமியம்.
பிரீமியமே.
ஐயா,
எது வேணா எடுத்துக்கலாம். மூணு எடுத்தா 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஆடியே ஆடிடும் போல, அந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்குறீங்க.
ஆஃபர் தரேன். மூணு எடுத்தா 1000 ரூபாய்க்கு தரேன். ஓகேவா? எது வேணா எடுத்துக்கலாம். ஓகேவா? இது மட்டும் இல்லாம நம்ம போன தடவை வீடியோல வந்து உமன் ஸ்லிப்பர்ஸ் போட்டிருந்தோம்.
ஓகே.
கீழே கடையில போட்டிருந்தோம். அது வந்து உமன் ஸ்லிப்பர்ஸ் இப்போதைக்கு ஸ்டாக் கம்மியா இருக்குது.
கம்மியா இருக்கா?
ஆமா. நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் இப்ப வீடியோல ஃபுல்லா.
சரி.
அதனால வந்து சீக்கிரம் வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வரவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பிரதர்.
சரி. ஓகே.
வீடியோல ஃபுல்லா காமிச்சிடுறேன், போய் பாத்துடலாம். ஃபேன்சி பிரீமியம் செக்மெண்ட் சொல்லியிருந்தோம்.
ஓகே.
அதாவது மேல வச்சிருந்தோம் சரக்கு. மேல எனக்கு shoes ஃபுல்லானால நான் இப்ப shoes ஃபுல்லாவே அங்க அடக்கிட்டனால ஸ்லிப்பர்ஸ் ஃபுல்லாவே கீழே இறங்கிருச்சு.
ஓகே. ஓகே.
இங்க இருக்க ஸ்லிப்பர்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம். ஓகேவா? சைசஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 5, 6, 7 மட்டும் தான் இருக்கு.
5, 6, 7
7 மட்டும் தான் இருக்கு. 8, 9 இல்ல.
ஓகே.
இதுலயும் உங்களுக்கு 3 ஸ்லிப்பர் 3 ஷூ மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
3 ஸ்லிப்பர் 3 ஷூ.
ஆமா.
1000 ரூபாய்க்கு.
உமன்ஸ்க்கு 1000 ரூபாய்க்கு.
ஓகே.
ஓகேவா? 3 ஸ்லிப்பர் 3 shoes. இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லாம என் பின்னாடி இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் இல்லாம அங்க இருக்க கலெக்ஷன்ஸ் சேர்த்து எடுத்துக்கலாம் பிரதர்.
இங்க இருக்கிறதும்
இங்க இருக்கிற எது வேணா எடுத்துக்கலாம். நம்ம பசங்க பிரிச்சு போறாங்க இப்ப சரக்கு.
ஓகே ஓகே.
இந்த ஃபேன்சி பிளாட்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?
3 ஸ்லிப்பர்.
3 ஸ்லிப்பர்ஸ். ஓகேவா? 3 ஸ்லிப்பர் 3 ஷூ எடுத்தா 1000 ரூபாய் மட்டும் பே பண்ணா போதும்.
ஓகே ஓகே.
ஓகேவா? இதுலயும் சைசஸ், இதுல சைசஸ் பொறுத்த வரைக்கும் 5ல ஆரம்பிச்சு 11 வரைக்கும் இருக்குது.
இதுல.
ஆமா.
ஓகே.
ஓகேவா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வரவங்க first preference.
Okay okay.
Video பார்த்துட்டு உடனே வரவங்க உடனே ப்ரிஃபரன்ஸ். லேட்டா வந்து டிலே வந்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு வராதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வந்து என்னைக்கு போட்டிருக்கோம் என்னைக்கு போஸ்ட் பண்ணிருக்கோம் பார்த்துட்டு வாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம போன வீடியோ என்னைக்கு போட்டோம்? 15ஆம் தேதியா? ஆமா, 10ஆம் தேதி போட்டோம் உங்க வீடியோ, போன வீடியோ. இன்னைக்கு தேதி 21.
ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு 100 பேர் அட்லீஸ்ட் ஏறாங்க பிரதர்.
ஓகே.
ஏன்னா சீக்கிரமா வரலாம், சீக்கிரமா போடுறோம். நீங்க லேட்டா வந்ததுக்கு அப்புறம் சரக்கு இல்ல, என்ன ஸ்டாக் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா?
கண்டிப்பா.
10 ரூபாய்க்கு shoes தரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா ஆமா சொன்னீங்க.
அந்த 10 ரூபா shoes பாத்துடலாம்.
ஓகே.
10 ரூபாய் shoes தரணும். ஓகேவா?
ம் ம் ம்
அது என் அசலும் இல்ல, என் லாபமும் இல்ல. ஓகேவா? இது எல்லாமே டேமேஜ் ஷூஸஸ்.
ஓகே.
ஓகேவா?
ம்
சைசஸ் பொறுத்த வரைக்கும் 6 மட்டும் தான் இருக்குது.
6 மட்டும்.
ஓகேவா? என்ன டேமேஜ்னா இந்த மாதிரி லேஸ் இருக்காது, அழுக்கு பிடிச்சிருக்கும்.
ஓகே.
ஓகேவா?
ஆ ஓகே.
இந்த மாதிரி அழுக்கு பிடிச்சிருக்கும் பாட்டம்ல. இந்த மாதிரி shoes எல்லாமே 10 ரூபாய்க்கு தரேன்.
10 ரூபா. ஓகே
வெறும் 10 ரூபா. இந்த மாதிரி அழுக்கு பிடிச்ச shoes தான் தருவேன். ஓப்பன் ஆகி சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
ஓகேவா? சைசஸ் வெறும் 6 மட்டும் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஃபர்ஸ்ட் யார் வராங்களோ அவங்க மட்டும் தருவேன்.
ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுமா இல்லை டேரெக்டாக இது பர்ச்சேஸ் பண்ணால் போதுமா?
ஒரு இது ஒன்று வாங்கினாலே போதும், வாங்கிட்டு போயிடலாம்.
ஓ, 10 ரூபா கொடுத்து வாங்க வந்தா கூட ஓகே தான்.
ஓகேவா?
ஆனால் யார் சீக்கிரமாக வராங்களோ அவங்களுக்கு.
அவங்களுக்கு மட்டும் தான். ஆனா இங்க இருக்கதான் சைசஸ்.
ஓகே
இது வேற கலெக்ஷன்ஸோ பீசஸோ கேட்காதீங்க.
ஓகே.
இங்க இந்த டேபிள்ல வச்சிருக்கேன்ல, இது மட்டும் தான் சரக்கு.
ஓ, இது மட்டும் தான். ஓகே.
ஆமா, வெறும் 50 இருக்கும் பிரதர்.
இருக்குமா? ஒரு 100 இருக்குமா? 50 இருக்கும்.
ஆமா, நீங்களா வந்து நீங்களா தேடி நீங்களா எடுத்துக்கணும்.
ஓகே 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 ஓகே.
ஓகேவா? ஏன்னா எங்க கிட்ட சைசஸ் கேட்க கூடாது. இங்க இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
ம் இல்லைன்னா இல்லை, ஆஃபர் முடிஞ்சிச்சு.
இல்லைன்னா இல்ல. ஆமா, ஆஃபர் முடிஞ்சிச்சு.
ஓகே
இந்த ஆஃபர் லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான்.
ஓகே. அது 50 பீஸ் இருக்கும்.
ஓகேவா? நான் வீடியோ போட்டு முடிச்ச இந்த வீடியோ வந்து ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா நான் என்னோட இன்ஸ்டா பேஜ்ல நான் போட்டுருவேன் பிரதர்.
போட்டுருவீங்க. ஓகே.
ஆமா, ஓகேவா? 10 ரூபா shoes இல்லைன்னு சொல்லிட்டு ஓப்பனாவே என்னோட இன்ஸ்டா பேஜ்ல உங்க ஃபாலோ பண்ணி கூட போறேன், இல்ல நார்மலா கூட போட்டுறேன். என் பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ராணி விலாக்ஸ் பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, யாரா இருந்தாலுமே.
சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த எல்லா ஆஃபருமே ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு மட்டும் தான் தரும்.
ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ
நீங்க தயவு செஞ்சு எங்கிருந்து வேணா வாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
திருச்சியில இருந்து, திருநெல்வேலியில இருந்து, மதுரையில இருந்து, கேரளால இருந்து வர்றவங்க எல்லாம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தான் பிரதர்.
ஆ ஆ அதிகமா.
ஆமா, காலையில 6:30 மணிக்கு வந்து டீ கடை வாசல் நின்னுட்டு போட்டோ எடுத்தால அவன் கடை வாசல் நிக்கிறேன்.
ஆ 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
இந்த வடிவேல் கதை மாதிரி ஆயிடுச்சு. பிரபா ஒயின் ஷாப் போடுறீங்களா, கடை எப்ப சார் திறப்பீங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. 6:30 மணிக்கு வர கடை வாசல் நின்று போட்டோ அடிச்சு தலை கடை எப்ப தலை திறப்பீங்க என்னன்னு கேட்டா, நான் திருநெல்வேலில இருந்து 6:30 மணி ட்ரெயின்ல வந்திருந்தல, அதனால இங்க வாசல் நிக்கிறதுல அப்படின்றான்.
ஓகே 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 ஓகே.
யாரா அந்த மணி இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டு வரது ஃபர்ஸ்ட் ரிஸ்க் பிரதர். தயவு செஞ்சு வராதீங்க, ஓப்பனாவே சொல்லிடுறேன்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
ஏன்னா அதனால தான் அந்த ஆப்ஷன் கொடுத்துறேன், cash on delivery, online order, அந்த ஆப்ஷன் அதனால தான்.
ஆமாம், அது ஆன்லைன் ஆர்டர் இருக்குல்ல.
ஆமா, அதனால வந்து தயவு செஞ்சு ஆன்லைன் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணுங்க.
ஓகே. ஆ okay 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 okay
நான் போட்டோ சம்பவம் உங்களுக்கு அதுல ரேண்டமா செலக்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடறேன். ஓகேவா? இந்த மாடல்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு வேற மாடல்ஸ் கலெக்ஷன் வந்துடும்.
ஓகே.
ஆனா என்கிட்ட குவாலிட்டிஸ் நல்லா இருக்கும் பிரதர். நான் யார் பேச மறுபடியும் சொல்றேன், நான் யார் பேசும் போல, யார் ரொம்பக்கும் போல, யார் தும்புக்கும் போல.
கண்டிப்பா.
ஓகேவா?
Okay okay okay.
So இதுல வந்து என்கிட்ட குவாலிட்டிஸ் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
ஷூஸ்லேயே நான் உங்களுக்கு 6 ஷூ 1000 ரூபாய் பெஸ்ட்டா பண்ணி தரேன். ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாமே பிராண்ட், இத்தனைக்கும் லோக்கல்லாம் கிடையாது.
அதான் நல்லா.
ஆல்ரெடி சொல்லியிருந்த வீடியோல தான் 500 ரூபா 600 ரூபா MRP shoes.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் 10,000 பீஸ் இருக்குது.
ம்
இந்த ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான் இந்த ஆஃபர்.
ஓகே.
ஓகேவா?
ம்
கடைசி இந்த மாசம் கடைசி 3 நாள் கடை இல்லை. முக்கியமா சொல்லிட்டேன், இந்த வீடியோல அப்லோட் பண்ணுங்க, கம்பெனிலாம் கூட போட்டுருங்க.
ஆ
கடைசி 3 நாள் கடை இல்லை.
ஓகே.
ஓகேவா?
ம் ம் ஓகே ஓகே.
தயவு செஞ்சு கடையை தேடி வராதீங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் அந்த 3 நாள் அக்செப்டபிள் இருக்குது. ஓகேவா?
ம்
ஆனா கடைக்கு தேடி வரவங்க கடையில இல்ல ஸ்டாக்ஸ், நான் கடை மூடி இருக்கும்.
ஓகே. ம் சரி.
அதனால இது மட்டும் இல்லாம இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நம்ம பேஜ்லயும் இன்ஸ்டா பேஜ் ராணி விலாஸ் பேஜ்லயும் இன்னும் வந்துட்டே இருக்கும்.
ஓகே.
மோர் மோர் அப்டேட்ஸ் வச்சுக்கிறேன். நம்ம பேஜ் ராணி விலாஸ் பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பா.
ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க மட்டும் இந்த ஆஃபர்.
இந்த offer.
ஓகேவா?
Okay, thank you.
Thank you.
So friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆஃபர்ஸ் பார்த்துருப்பீங்க. வேற லெவலான ஆஃபர்ஸ், சூப்பர் ஆஃபர்ஸ். ஸோ உமன்ஸ்ல பார்த்தீங்கன்னா 6 செட் shoes வந்து 999க்கு கொடுக்குறாங்க. கப்புள் ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ 3 ஷூ வந்து உமன்ஸ்ல எடுத்துக்கலாம், 2 ஷூ வந்து மென்ஸ்ல எடுத்துக்கலாம். இல்ல மென்ஸ்ல 3 எடுத்துட்டு உமன்ஸ்ல 2, இந்த மாதிரி 5 செட் வந்து நீங்க 999 எடுத்துக்கலாம். அதே மாதிரி மென்ஸுக்கு மட்டும் தனியா எடுக்கணும்னா 5 செட் வந்து நீங்க 999 எடுக்கலாம். ஃபிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா 5 செட் வந்து 999. உமன்ஸ்ல பார்த்தீங்கன்னா 3 ஷூ 3 ஸ்லிப்பர்ஸ் அப்படி நீங்க மிக்ஸ் பண்ணி 6 செட் வந்து 999. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அண்ட் 10 ரூபாய் shoes வந்து வீடியோல காட்டியிருப்பாரு. லிமிடெட் ஸ்டாக் தான், ஒரு 50 பீசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து யார் யாருக்கு தேவைப்படுதோ நீங்க 10 ரூபாய் கொடுத்து அந்த shoes வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து பெஸ்ட் ரேட்டஸ்ல இருக்கு. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா மென்ஸ் ஆஃபர் மட்டும் 1 வீக் மட்டும் தான். அண்ட் இந்த மந்த் எண்டிங் அந்த 28, 29, 30, July 28, 29, 30 மட்டும் ஷாப் வந்து க்ளோஸ் சொல்லியிருக்காரு. அதனால வீடியோ ஃபுல்லா பாருங்க. நிறைய பேர் வீடியோ ஃபுல்லா பார்க்காம அரைக்குறையா பார்த்துட்டு வரீங்க. ஸோ இந்த மந்த் 28, 29, 30 இந்த 3 டேஸ் வந்து ஷாப் வந்து க்ளோஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த டைம்ல வந்து வராதீங்க. அண்ட் மற்ற நாள்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபர் மென்ஸுக்கு மட்டும் அந்த 5 ஷூ 999 சொன்னார் பாருங்க, அது மட்டும் 1 வீக் மட்டும் தான். அதுக்கு வந்து ஆன்லைன் டெலிவரி கிடையாது. மற்ற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா cash on delivery, online delivery அவைலபிளா இருக்கு. அண்ட் நீங்க கால் பண்றீங்க அப்படின்னா ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா ஃபோன்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும், அவரும் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா ஷாப்புக்கே பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கும் போது கூட கஸ்டமர்ஸ் வந்துட்டே தான் இருக்காங்க. நாங்களே கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்துருக்கோம். அதனால வந்து நீங்க ஃபோன் பண்றது அவாய்ட் பண்ணிட்டு நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதனால நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணிடுங்க. ஆஃபர்ஸ் எல்லாம் தரமா கொடுத்துருக்காங்க. சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா வந்தீங்கன்னா என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போயிடலாம். லேட் பண்ணீங்கன்னா ஸ்டாக் வந்து காலி ஆயிடும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.